வணக்கம். lemuria தற்காப்பு கலை பயிற்சி பள்ளியிலிருந்து ஆனந்த். நம்ம பலவிதமான பூட்டு பிரிவுகள் பார்த்துருக்கோம். அதில் இன்னும் நம்ம பார்க்க போகிற பூட்டு பிரிவு வந்து காளை கொம்பு. காளை கொம்பில் நிறைய விதமான பூட்டுகள் இருக்குது. அதில் 3 விதமான பூட்டு பார்க்க போகிறோம். மேல் காளை கொம்பு, கீழ் காளை கொம்பு, கமத்து காளை கொம்பு அப்படின்னு 3 வகையான பூட்டுகள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பண்ண அதே பூட்டு எப்படி பூட்டுறது அப்படின்ட்டு கற்றுக்கிற மாதிரி சொல்லி தர்றோம், கவனிங்க. ஒருத்தங்க தலைக்கு தாக்கும்போது இந்த வலது கையால் தடுக்கிறோம், தடுத்ததோடு பின்பக்கமாக போகிறோம். திரும்ப அடுத்து அவங்க சைடு பக்கமாக தாக்கும்போது கையை பிடிக்கிறோம். திரும்ப அந்த பக்கமாக இருந்து தாக்குறாங்கன்னா இந்த கையை தடுத்ததோடி கொக்கி போட்டு பிடிக்கிறோம். அடுத்து இந்த கையும் சேர்த்து பிடிக்கிறோம். அதோடி அவங்க முடியை பிடிச்சி பின்னாடி இழுத்து அவங்க நடு நெஞ்சில் தாக்குறோம். வேகமாக பண்ணுறோம் பாருங்க. இப்போ நம்ம பண்ண அதே பூட்டோட பிரிவு அந்த பூட்டிலிருந்து ரிலீஸ் பண்ணுறது எப்படின்ட்டு இப்போ பார்க்க போகிறோம். ஒருத்தங்க தாக்கும்போது பின்னாடி போய் அவங்கள லாக் பண்ணுறோம். இதில் ரிலீஸ் பண்ணுறது இந்த கால் எடுத்து அவங்க இந்த கேப் உள்ளாடி உள்ளாடி வைக்கணும். வச்சுட்டு உள்பக்கமாட்டு தலையை திருப்பினாங்கன்னாக்கி அவங்க ரிலீஸ் ஆயிடுவாங்க, நம்ம லாக் ஆயிடுவோம். இது அவங்கள திரும்பி நம்ம முதுகில் அவங்க தாக்க வேணாலும் செய்யலாம், நம்மளை தள்ளி வேணாலும் விட்டு அவங்க பிரியலாம். இப்போ அந்த பூட்டையும் பிரிவையும் சேர்த்து வேகமாக பண்ண போகிறோம், கவனிங்க. இப்போ நம்ம காளைக்கொம்பு பூட்டில் ரெண்டாவது பூட்டு பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்ய போகிறோன்ட்டு பாருங்கள். ஒருத்தவங்க முதல்ல தாக்கும்போது அதே மாதிரி தடுத்து பின்னாடி போகிறோம். திரும்ப அடுத்து தாக்கும்போது கையை பிடிக்கிறோம். திரும்ப இந்த பக்கம் தாக்கும்போது நம்ம முதல் பூட்டுக்கு வந்து மேல் பக்கமாக பிடிச்சோம், இந்த பூட்டுக்கு வந்து கீழ் பக்கமாக கையை விட்டு மேலே தூக்குறோம். மேலே தூக்கி ரெண்டு கையும் சேர்த்து ஒரே கையால் லாக் பண்ணுறோம். இப்போ அவங்க கழுத்து பகுதியில் அதிகமான வலி ஏற்படும். இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னாக்கி என்ன அவங்களுக்கு வலியாக இருக்கும். இப்போ நம்ம அந்த பூட்டையும் பிரிவையும் சேர்த்து பார்க்க போகிறோம். அதில் கவனிங்க. இப்போ நம்ம அவங்கள லாக் பண்ணிட்டோம். என்ன ரிலீஸ் பண்ணுறது அதே தான், இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே சேம் ரிலீஸ் தான். இந்த காலை இந்த கேப்பில் வச்சு அப்படியே உள்பக்கமாட்டு திரும்புங்க. திரும்ப நம்ம லாக் ஆயிடுவோம். அடுத்து அவங்க நம்மளை தள்ளி விட்டுடலாம். இப்போ நம்ம அதே பூட்டு பிரிவையும் சேர்த்து வேகமாக செய்ய போகிறோம், கவனிங்க.
இப்போ நம்ம அடுத்து மூணாவது பூட்டு பார்க்க போகிறோம். இது கமத்து காலக்கொம்பு. எப்படின்னு செய்யறதுன்னு பாருங்க. ஹை ஹை ஹை. இப்போ நம்ம பார்த்த அதே பூட்டை எப்படி பூட்டுறதுன்னு கவனிங்க. ஒருத்தங்க தலைக்கு அடிக்கும்போது அவங்க கையை திருக்கிறோம். திருக்கி வலது கையால் அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு இடது கையை உள்பக்கமாக விடுறோம். அவங்க கை கேப்புக்குள்ளாடி விட்டு அடுத்த கையால் அவங்க கழுத்தை பிடிச்சி நம்ம தொடை மேலே வைக்கிறோம். அடுத்த கையை பிடிச்சி லாக் பண்ணுறோம், அவங்கள தாக்குறோம். இப்போ நம்ம பார்த்த பூட்டோட பிரிவையும் சேர்த்து பார்க்க போகிறோம், கவனிங்க. இப்போ அவங்கள லாக் பண்ணியாச்சு. இது பிரிகிறது மூணு பூட்டுக்குமே ஒரே பிரிவு தான். இந்த காலை உள்பக்கமாக வைங்க, வச்சுட்டு உள்பக்கமாக கறங்குங்க. நம்ம திரும்ப அதே மாதிரி லாக் ஆகிருக்கிறோம். அவங்க தள்ளி விட்ட உடனே பூட்டு ரிலீஸ் ஆகிருது. இப்போ அந்த பூட்டையும் பிரிவையும் சேர்த்து வேகமாக செய்ய போகிறோம், கவனிங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த பூட்டு பிரிவுகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இன்னும் மேலும் மேலும் இந்த மாதிரிப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கணும்னா இணைப்பிலே இருங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரிப்பட்ட பதிவுகள் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அதை உங்களுக்கு பதிவு பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.